திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தல் விதிமுறைகள் மீறப்பட்ட மூன்று வாக்குச்சாவடிகளில் மறு வாக்குப்பதிவு கோரி AMMK வேட்பாளர் திருமதி சாருபாலா தொண்டைமான் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளார். திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மச்சுவாடி பகுதியில் உள்ள மூன்று வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு இயந்திரத்தை மாற்றியும் பரிசு பெட்டகம் சின்னத்தை மெழுகால் மறைத்தும் இ பி எஸ் தரப்பினர் முறைகேட்டில் ஈடுபட்டதால் கழக வேட்பாளர் திருமதி சாருபாலா தொண்டைமான் தலைமையில் கழக நிர்வாகிகள் நேற்று தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த வாக்குச்சாவடிகளில் மறுதேர்தல் நடத்தக்கோரி கழக வேட்பாளர் திருமதி சாருபாலா தொண்டைமான் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான திரு சிவராசுவை சந்தித்து இன்று மனு அளித்தார். இ பி எஸ் தரப்பைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் தேமுதிக வேட்பாளரின் தூண்டுதலினால் முப்பது சதவிகிதத்திற்கு மேற்பட்ட இயந்திரங்களில் விதிமீறல்கள் நடைபெற்றதாக திருமதி சாருபாலா தொண்டைமான் குற்றம் சாட்டியுள்ளார்.
தேர்தல் விதிமுறை விதிகளை மீறிய செயலை எடுத்துச் சொல்லி மூன்று வாக்குச்சாவடியில் மீண்டும் தேர்தல் வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். என் படத்தின் மீது மெழுகும் பேரின் மீது மெழுகும் இருந்து அடையாளம் தெரியாத அளவிற்கு மறைத்திருக்கின்றார்கள். அங்கே நாங்கள் ரீபோலிங் வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். எங்களுக்கு வந்து இது வந்து ஆளுங்கட்சியோட சதியாக இருக்குமோன்னு வந் எண்ணம் இருந்தது. பட் தொடர்ந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இவிஎம் மிஷினில் இந்த மாதிரி மாற்றி சார் எனக்கு அதனால் ஃபேர் அண்ட் ஜஸ்டிஸ் வேணும்னு சொல்லி ஆட்சியாளர்கிட்ட கேட்டிருக்கேன்.